இருந்து மாஸ்டர் அஞ்சு நாள் வந்து ட்ரைனிங் எடுத்துட்டாரு. இன்னைக்கு அவரே பிரியாணி போட்டாரு. பிரியாணி அவரே உடச்சி காமிக்க போறாரு. ஆனா உங்களுக்கு சொல்லி கொடுத்தது இன்னைக்கு நீங்க செஞ்சது எல்லாம் ஓகேவா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்காண்ணா? சரிண்ணா, இன்னும் எடு தட்டு எடுக்கிறீங்களாண்ணா?
எடுக்கிறோம்.
தட்டு எப்படி நான் எடுக்கணும்? அவ்வளோதானே. தண்ணி அங்கே ஊற்றணுண்ணே, சரிங்களா? அப்போதான் தண்ணி உள்ளே ஊற்றாம நமக்கு சூப்பராக தம் ஆகும். ஆனால் அரிசி வானத்தை பார்த்த மாதிரி குச்சி குச்சியாக இருக்கா? நீங்கள் சொல்லுங்கண்ணா, நீங்கள் சொல்ல வானத்தை பார்த்த மாதிரி.
நல்லா வானத்தை பார்த்த மாதிரி நல்லா குச்சி குச்சியா தம்மு பக்காவா இருக்கு.
அப்போதான் அப்போதான் தம்மு சரியா இருக்கு.
சரியா இருக்கு.
அப்படியே படுத்த படுக்கையா இருந்தால் திரும்ப நம்ம அந்த தம் போடணும், சரிங்களா?
தம் போடணும்.
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் நீர் இருக்கான்னு செக் பண்ணணும்.
நீர் இருக்கான்னு செக் பண்ணணும். சரிண்ணா, கரண்ட்டை திருப்புங்கண்ணா. இப்படி ஆ அப்படியே உள்ள விடுங்க, உள்ள நல்லா விட்டு அப்படியே தள்ளுங்க.
இல்ல.
சரிண்ணா, நீர் இருக்காண்ணா?
ஆ இல்ல.
இல்லைல்ல, ஓகேவா? சரி, இப்போ அப்படியே தம்ம நாங்கள் எப்படி ஓடணும் அது மாதிரி குட்டி பிரியாணி சோறு உடைப்போம், அது மாதிரி உடைங்க. அள்ளி ஃபர்ஸ்ட் ஒரு கொஞ்சமாக அள்ளி திருப்பி போடுங்க. ஆ அது அள்ளி அப்படியே உதி உதிரிக்காமண்ணா போதுண்ணே. ஆ நீங்கள் மட்டும்தான் கொட்டனா கொட்டுது, நான் கொட்டினா கொட்ட மாதுன்னு சொல்கிறாங்கண்ணே. சும்மா கொட்டுதானே உதிரியா? அவ்வளோதானே. நடிச்சேங்கண்ணா, வேலைலாம் முடிச்சு கடையை ஆரம்பிச்சிருவோமா?
ரெடி ஆகினே இருக்கு.
ஓகேண்ணா. எல்லா சாதத்தையும் பெரட்டி விடுங்க. ஏன்னா மேல் சாதம் கொஞ்சம் விரைச்சியாக இருக்கும், கொஞ்சம் வேக்காடு கம்மியாக இருக்கும். நீங்கள் திருப்பி விடும் போது திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் தம்மு விட்டு அது மேலே வந்துடும், சரிங்களா? அதில்
பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு திங்கக்கிழமை நம்ம பாலா மாஸ்டர் வந்துட்டாரு. சைனீஸ் ஐட்டம்லாம் ஆரம்பிக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா noodles, beef rice, chicken rice, எல்லா ரைஸுமே
ஷஷ்வான் எல்லாமே
அவர் கை வ- அவர் கை வண்ணத்தை காட்டுறாரு. வாங்க, கண்டிப்பாக.
வந்து சாப்பிட்டு பாருங்க கடலூர் மக்கள், சரிங்களாண்ணா?
ஆமாம்.
ஓகே.